வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் நூற்றி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
தயவு செய்து இருக்கையில் அமருங்கள், என் அனுமதி தேவையில்லை. இப்படி ஒரு பலகை ஏதாவதொருவர் மேஜையின் மீதிருந்தால் அது செய்தி அல்ல. இந்த பலகை இருந்தது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்களின் அலுவலக வரவேற்பு அறை மேஜையின் மீது என்பதால் அது ஒரு செய்திதானே என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. சிறுவர்களின் தன்னம்பிக்கை, அதனை தூண்டிவிட்ட புதுச்சேரி ஆரோக்கியதாஸ். திருவண்ணாமலை மாவட்டம் சாணிப்பூண்டி கிராமத்து சிறுவர்கள் சமூக பொறுப்பை உணர்ந்து உறுதிமொழி ஏற்றதை நேற்றைய நம்பிக்கை செய்தியில் பார்த்தோம். உறுதிமொழி ஏற்பதற்கு முன் என்ன நடந்தது என்பதே இன்று மீண்டும் அவர்களை பற்றிய செய்தி தொடர்வதற்கு காரணமாக இருக்கிறது.
தமிழ் தாய் வாழ்க. நீராரும் கடலுடுத்த நிலமளந்த சேரொழுகும் சீராரும் வதனமென சிறப்பரந்த கண்டமிது தக்கணமும் மதிசிறந்த திராவிடரும் திருநாளும் தக்கசிறும் பிரமுகரும் தரிசனமும் திலகமுமே.
வரவேற்புரை வழங்க நம் பிளசன் அவர்கள் வரவேற்புரை வாசிப்பார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நல்லோர் வட்டத்தின் அறிமுக கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் என் நண்பர்களே, அனைவரும் வருக வருகவென அன்போடு வரவேற்கிறேன். இந்த நல்லோர் வட்டம் அமைப்பிற்குள் நாங்கள் வருவதற்குள் எங்களுக்கு இந்த உணர்வை தூண்டிய மதிப்பிற்குரிய எங்கள் பாலு ஐயா அவர்களை முதற் கண் வணங்குகிறோம். வணங்குகிறோம். முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு மா புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கத்திற்கு ஒரு உற்சாகமாக பாராட்டுகளையும் நம் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளசன் அவர்கள் உறுதிமொழி எடுக்கிறார்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் ஒன்றியம் சாணிப்பூண்டி கிராமம் அரசின் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கும் எம் மாந்தரகசனாகிய நான் நான் தான் என்று உறுதி கூறுகிறேன். நல்லோர் வட்டத்தின் மூலமாக பல மாணிக்க மாணவர்களாய் நாங்கள் மாறுவோம் என்று நன்றி, வணக்கம். இது எங்களுடைய சிறு சேமிப்பு திட்டம். தாராளமா காசு போடலாம்.
இந்த சிறு சேமிப்பு திட்டத்தை வச்சு என்ன பண்ணலாம்? தென்னை மரம் நடலாம், எல்லாருக்கும் நோட்டு பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நோட்டு, புக்கு, பேனாய் எல்லாமே வாங்கி கொடுங்க. வணக்கம் தாசையா அவர்களே. ம், என்னால் முடிஞ்ச சின்ன கூட்டமைப்பு நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஏதாவது மிஸ்டேக் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அ- அடுத்த அடுத்த கூட்டத்தில் பேசிக்கலாம். இதோ இந்த உண்டியலில் இருக்கிற சேர்த்து வச்ச அஹ், காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அடுத்த வாரம் கோயிலில் நாங்கள் அஞ்சு மரம் நடலான்னு பிளான் போட்டுக்கிறோம்.
ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் பாக்கு விற்பவரும் தேக்கு விற்பார் என்ற பொன்மொழிக்கேற்ப இந்த சிறுவர்களை ஊக்குவித்தவர் புதுச்சேரியை சேர்ந்த மெக்கானிக் மற்றும் அப்துல் கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவருமான ஆரோக்கியதாஸ். அவரது சமூக உணர்வு எப்போதும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருப்பதன் விளைவே இச்சிறுவர்களுக்கு இப்படி ஒரு புதிய நம்பிக்கை. வெள்ளூர் கிராமத்தில் ஒன்றிணைந்து களமிறங்கிய இளைஞர்கள் பதினெட்டாயிரம் கிராமங்களுக்கு வழிகாட்டி. திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராமத்தில் பிப்ரவரி ஏழு அன்று காலை நல்லூர் வட்டத்தின் முதல் சந்திப்பு நடைபெற்ற செய்தியை அன்றைய நம்பிக்கை செய்தியில் பார்த்திருப்போம். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பனிரெண்டு நேற்று இளைஞர்கள் ஒன்றிணைந்து முன்பே திட்டமிட்டபடி பள்ளியின் கழிப்பறைகளை சுத்தம் செய்து காட்டியுள்ளனர். அத்துடன் தொடர்ந்து சுத்தம் செய்ய தேவையான பொருட்களையும் வழங்கியுள்ளனர். மேலும் ஜேசிபி கொண்டு மைதானத்தையும் சமன்படுத்தி மரக்கன்றுகளையும் நட்டுள்ளனர். இந்த முயற்சிக்கு காரணமாயிருந்து வருவது ஒரு மாத விடுமுறையில் தமது ஊருக்கு வந்துள்ள எல்லை பாதுகாப்பு படை இராணுவ வீரர் திரு பிரபு அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் எழுதிய வான் திறந்த வெளிச்சம் புத்தகம் திண்டுக்கல் காந்தி கிராம ஆசிரமத்தில் தொண்ணூத்து ஒன்பது வயது கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் வெளியிட்டார். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பிப்ரவரி பனிரெண்டு நேற்று திண்டுக்கல் காந்தி கிராம ஆசிரமத்தில் பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் எழுதிய வான் திறந்த வெளிச்சம் புத்தகத்தை காந்தி நிறுவனத்தின் கிருஷ்ணம்மா ஜெகநாதன் அவர்கள் வெளியிட, புத்தகத்தை அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு, தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம், நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். அத்துடன் மூன்று சமூக சாதனையாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். முதலாவதாக செல்வி நிர்மலா, கெம்மாரம்பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டு திரு சிவராசு, பிரதாபராமபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். மூன்று காலஞ்சென்ற காந்திய தொண்டர் திருமதி வசந்தா ரங்கநாதன். இந்த விருதினை அவரது கணவர் திரு ரங்கநாதன் பெற்றுக்கொண்டார்.
அவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சொல்வது, ஒ- ஒரு இலக்குடன் செயல்பட்டால் எந்த தடைகளையும் தாண்டி செல்ல முடியும் என்பதற்கு பேராசிரியர் பழனிதுரை அவ்வளவுதான்.
எலக்ட்ரானிக் செயற்கை கைகள் வழங்கும் முகாம் பிப்ரவரி ஐந்து அன்று மன்னார்குடியில் பி எஃப் பிரதாப் சந்த் லுங்கட் அவர்கள் நினைவாக எலக்ட்ரானிக் கைகள் வழங்கும் விழா நடைபெறவிருக்கிறது. பயன்பெற விரும்புவோர் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஆறு ஏழு நான்கு ஒன்பது, ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு இரண்டு ஏழு ஆறு என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.